தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமீன். மாற்கு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் 4, இறை வசனங்கள் 21 முதல் 25 முடிய. அக்காலத்தில் இயேசு மக்களிடம், விளக்கை கொண்டு வருவது எதற்காக? மரக்காலின் உள்ளேயோ கட்டிலின் கீழேயோ வைப்பதற்காகவா? விளக்கு தண்டின் மீது வைப்பதற்காக அல்லவா? வெளிப்படாது மறைந்திருப்பது ஒன்றுமில்லை, வெளியாகாமல் ஒளிந்திருப்பது ஒன்றுமில்லை. கேட்கச் செவியுள்ளோர் கேட்கட்டும் என்றார். மேலும் அவர், நீங்கள் கேட்பதை குறித்து கவனமாயிருங்கள். நீங்கள் எந்த அளவையால் அளக்கிறீர்களோ அதே அளவையால் உங்களுக்கும் அளக்கப்படும், இன்னும் கூடுதலாகவும் கொடுக்கப்படும். ஏனெனில் உள்ளவருக்கு கொடுக்கப்படும், இல்லாதவரிடமிருந்து உள்ளதும் எடுக்கப்படும் என்று அவர்களிடம் கூறினார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று பொதுக்காலம் 3ஆம் வாரம் ஜனவரி 30ஆம் தேதி 2025ஆம் வருடம் வியாழக்கிழமை. இன்றைய நற்செய்தியில் பாருங்க, நம்ம இயேசு கிறிஸ்து ஆண்டவர் ஒரு சூப்பரான ஒரு விளக்கத்தை கொடுக்குறாரு. என்ன விளக்கம்? ஒரு நம்ம வீட்டில் விளக்கு ஏற்றுறோம் அப்படின்னா அதை எதுக்கு வைக்கிறோம்? வெளிச்சம் கொடுக்கணும், வெளியில தான் வைக்கணும். அதை விட்டு விளக்கு ஏற்றி கொண்டு போய் கட்டிலுக்கு அடியிலோ யாருக்கும் தெரியாமல் மறைச்சா வைக்க முடியும்? கிடையாது. ஸோ விளக்கு எப்படி ஏற்றப்படும் போது அது வெளிச்சத்தை கொடுக்குதோ அதே மாதிரி எதுவுமே நாம் மறைச்சி வைக்க முடியாது. எல்லாமே வெளிப்படையாக தான் இருக்குது. நாம் நினைக்கலாம் இதை யாரும் பார்க்கலன்னா, கடவுள் பார்த்துட்டு தான் இருக்கார். நாம் பண்ணுற ஒவ்வொரு விஷயத்தையும் அவர் நோட் பண்ணிட்டு தான் இருக்கார். ஓகேங்களா? அதை வந்து நான் சொல்லப்பா, இவர் ஏசப்பாவே சொல்கிறாரு. இரண்டாவது என்னென்னா, நீங்கள் என்ன அளவையால் அளக்கிறீங்களோ அதே அளவையால் தான் உங்களுக்கு அளக்கப்படும். இதுதான் நாம் பரலோகத்துக்கு மந்திர பிதாவை மந்திரத்தில் சொல்கிறோம். நாங்கள் பிறர் குற்றத்தை மன்னிக்கிற மாதிரி எங்கள் குற்றத்தை மன்னிங்கன்னு சொல்கிறோம். கரெக்டுங்களா? ஸோ கரெக்டாக அளந்தீங்கன்னா உங்களுக்கும் கரெக்டாக அளக்கப்படும். ஓகேங்களா? அடுத்தது, உள்ளவருக்கு கொடுக்கப்படும், இல்லாதவர்கள் வந்து உள்ளதும் எடுக்கப்படும். நீங்கள் கடவுள் மேலே அன்போடு இருந்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் அன்பு கிடைக்கும். எதுவுமே இல்லாமல் இருந்தீங்கன்னா ஏதோ இருக்கிற கொஞ்சம் நஞ்சமும் போயிடும். அதனால் இந்த மூன்று விஷயத்தை வந்து நாம் என்ன பண்ணோம், இன்றைய நற்செய்தி குட்டி நற்செய்தி தான், ஆனால் இதில் இவ்வளோ விஷயங்கள் அடங்கியிருக்கு. இப்போ நான் சொன்னதே சின்னதாக தான் சொல்லியிருக்கேன். அதை நீங்கள் உட்காந்து யோசித்து தியானித்து பார்த்தீங்கன்னா இதில் இருக்கிற மறையுரை எவ்வளோ பெருசு. இந்த மறை உண்மை மிகப்பெரியது. அதனால் நாம் என்ன பண்ணக்கூடாது? தப்பான வாழ்க்கையை வாழக்கூடாது. ஒளியின் மக்களாக எல்லாருக்கும் புரிஞ்ச மாதிரி வாழணும். ஓகேங்களா? பயப்படாமல் வாழ்ந்து காட்டணும். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமீன். இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் ரத்தம் ஜெயம். ஹல்லேலூயா. Praise the Lord.